ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு போத்தீஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். நீ சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கலெக்ஷன் தான் சாரீஸ் நிறையா புது கலெக்ஷன் வந்திருக்கு. இது எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் முன்னாடியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் saree collection இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். டெய்லி வேர் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1+1 ஆஃபர் வந்து நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேரீயோட ரேட் கார்டில் உள்ள ரேட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் சேரீ சூப்பராக இருந்தது. இதில் ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு இது வந்திருக்கு. ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க இந்த ப்ளூ கலர் சேரீயில். இந்த சேரீ ரேட்டு 495. நல்ல ஒரு red colour saree stone work வச்சு டிசைனர் சேரீ கொடுத்துருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது. 625. டெலிவரி சேரீலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம், சாஃப்ட் பூனம், crepe, Turkey crepe, chiffon saree, georgette Poonam எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரேப் சேரீ தான். இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 425. இது எல்லாமே கார்டன் சேரீ. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 520. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கார்டன் சேரீ தான். ஃப்ளோரல் டிசைனில் ஒவ்வொரு சேரீ நல்லா பெரிய டிசைனாக கொடுத்துருக்காங்க. 620 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீ ரேட்டு 560. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சிஃபான் சேரீலேயே உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. 570. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதிலே வேறு வேறு கலரில் நிறைய இருந்தது. இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஃபான் சேரீலேயே ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்டட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் உங்களுக்கு பாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே சாப்பிட்டு போனோம் 265. இந்த ப்ளூ கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. 265க்கு உங்களுக்கு சாப்பிட்டு போன கலர்ஸ் எல்லாமே முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஹேங்கர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே ரேட்டு கொடுத்துருந்தாங்க. 625 இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு. சில்க் சேரீலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சேலை ஒவ்வொரு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட கலரு பார்டரோட கலர் காம்பினேஷன் எல்லா சேரீக்குமே நல்லா அழகாக இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எல்லாமே 625. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 625. இந்த சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜெரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த சில்வர் ஜெரி பார்டருக்கு மேட்சாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. 720. நல்ல ஒரு வைர ஊசி பேட்டர்னில் இந்த சேரீ ஃபுல்லாகவே இருந்தது. இந்த blue with pink colour saree rate 710. இந்த லைட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. சில்வர் ஜெரி ஒர்க் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 645.
இங்கே இருக்க சில்க் சாரியோட ரேட் எல்லாமே 600 ரூவாலேருந்து 800 ரூவாய்க்குள்ளே இருந்தது. பர்பிள் கலர் நல்லா அழகாக இருப்பாருங்க. டார்க் பர்பிளில் லைட் பர்பிளில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க சில்க் சேரீயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜீரோ இருக்குது தான் பாதி சேரீக்கு மேலே கொடுத்துருந்தாங்க. இந்த ஆரஞ்சு கலர் saree rate 720.